சூடா சூடா சூடுதான். சரி கேளுங்க,
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கே வந்துங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஐயா, உங்களோட இந்த மாதிரி ஒரு உரையாடலுக்கான நாளை ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன். அது இந்த நாள், அதுவும் குரு பூர்ணிமா அன்னைக்கு உங்களோட ஒரு நேரடியான உரையாடல் எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா. உங்கள் ஆசீர்வாதம் என்றைக்கும் எனக்கு இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். எனக்கு இந்த சபையை வந்து பார்த்ததுக்கப்புறம் இந்த பிரபஞ்ச மகா சபை சித்த சபையில் வந்து நானும் ஒரு தொடர்பாளராக இருக்கணும், ஒரு சீடராக இருக்கணும்னு விருப்பப்படுறேன். உங்களோட ஆசை இருந்தால் நான் அதை ஏற்றுக்க தயாராக இருக்கேன் ஐயா.
சித்தன் உரைத்தவாறு சீடர்களை சீடர்களை நாடி தேடி அலைகின்ற பிரபஞ்ச மகா சபை இச்சபை. நற்சீடர்களை தேடி அலைகின்ற சபை. நல்லுரை உரைக்கின்ற ஞானவான் உரைத்தவாறு எம்மோடு இப்பாரத தேசத்திலிருந்து எண்ணிக்கையில் எண்ணிக்கையில் குறைந்த அத்தகைய இளைஞர்களை எம்மோடு கொடுங்கள், யாம் இப்பாரத தேசத்தினை மாற்றி காட்டுகின்றோம் என்று கலியுகத்தில் ஒருவன் உரைத்தான். நல் ஆன்மீக தெய்வீக மனம் கொண்ட ஞானவான். அவ்வாறு சித்தனும் உரைக்கின்றான், நற்சீடர்கள் எம்மோடு வாருங்கள், உங்களின் மூலமாக கலியுக மாற்றம் என்ற ஓர் நிகழ்வினை அகத்தியன் தலைமையில் ஆற்றுகின்றோம் என்று. அவ்வாறு விட்ட அறைகூவலின்பால் வந்து அமர்ந்திருக்கின்ற நற்சீடர்களின் வரிசையிலே முதன்மை சீடனாய் அகத்தியன் யாமுமை ஏற்றுக்கொள்கின்றோம். பெண்மணியே, அற்புதமாய் ஏற்றுக்கொள்கின்றோம். அகத்திய சபையிலே அமர்ந்திருப்போர் யாவரும் முதன்மை சீடர்களே. அகத்தியனுக்கு அடுத்தாற்போல் அமர்ந்திருக்கும் அனைவரும் முதன்மை சீடர்கள். அவ்வாறு முதன்மை சீடர்களாக அமர்ந்து தவம் ஏற்றி அற்புதமாய் சித்தன் கூறும் அறநெறி முறைகளோடு அவர்கள் நடைபோடுகின்ற பொழுது அகத்தியன் வரிசையில் பதினெண் சித்தர்களின் வரிசையில் ஒன்றாக அமர்கின்ற பாக்கியத்தை பெறுவார்கள் என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி குரு பௌர்ணமி திருநாளில் இருந்து உமது நாமத்தோடு உமது நாமத்தோடு அகத்திய சபைதனை ஒன்றாக சூட்சமமாய் இணைத்து நீரும் பிரபஞ்சமகா சபையினுடைய சீடரே, அகத்தியனின் சீடரே, சிவமகா வாலை சித்தனின் சீடரே, பிரபஞ்சமகா சிவ அகத்திய வாலை சித்த சபையின் முதன்மை சீடரே என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். இவ்வாறு அகத்தியன் புறம் திறந்து உரையாடுவது சிறு திங்களாக சிறு திங்களாகவே அகத்தியன் புறக்கண் திறந்து உரையாடுகின்றோம். இதுகாரும் அகத்தியன் ஆசி மொழிகள் கூறுகின்ற பொழுது சீடனுடைய அத்தகைய புறக்கண் மூடி உள்ளுக்குள் ஆசி ஒலித்த அக்கணம் கண் திறந்தால் எங்கு தவநிலையில் என்று வெளிச்சென்று விடுவானோ என்று அகத்தியன் அகத்தியன் ஆராய்ந்து அச்சப்பட்டு இவனை புறக்கண் மூடியே வைத்திருந்தோம். எக்கண் எவ்வேளைகளில் திறந்திருந்த பொழுதும் இனி ஒரு பொழுதும் இவன் புறக்கண் திறந்த பொழுதும் சீடர்களுக்கும் அகத்தியனுக்கும் இடையில் ஒரு மாய கைலாய திரை விழுமே தவிர இவன் எக்கண் திறந்த பொழுதும் முக்கண்ணனின் ஆற்றலிலேயே இவன் அமர்ந்திருப்பான் என்று அகத்தியன் உரைத்து உரைப்பவன் அகத்தியனே. ஆதிசிவமகா சூட்சம நூலிலிருந்து கூறுபவன் அகத்தியனே. சிவத்தை உள்ளிருந்து யாம் உமக்கு ஆசி வழங்குகின்றோம். நற்சீடர்களின் வரிசையில் நீர் முதன்மை சீடர் என்று யாம் ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
நன்றி ஐயா.